நண்பர்களே, திமுக கூட்டணியில் யாருக்கு எத்தனை சீட்டு சட்டசபை தேர்தலில் வாங்க பார்க்கலாம். திமுகவுக்கு 174 இடத்துல போட்டியிடப் போவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு 7, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் 3, காங்கிரஸுக்கு 25, சிபிஐ 5, மனிதநேய மக்கள் கட்சி 2, அதே மாதிரி பார்த்திங்கன்னா தாவாக்கா தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் அவர்களுடைய தலைமையில் இயங்குகிற கட்சிக்கு 1, மதிமுக வைகோ அவர்களுடைய தலைமையில் இயங்குகிற கட்சிக்கு, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு 7, சிபிஎம்முக்கு 5, கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி ஈஸ்வரன் அவருடைய தலைமையில் இயங்குகிற கட்சிக்கு 2. சரிங்களா? இதுதான் திமுகவுடைய உத்தேச பட்டியல் என்கிற ரீதியில் தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. இதுபோன்ற அரசியல் சம்பந்தமான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, நன்றி, வணக்கம்.